வணக்கம். தற்பெருமை தலை தூக்கக்கூடாது. சிறந்த வில்வித்தைக்காரனாக தன்னை கருதி கொண்ட அர்ஜுனன் அதன் காரணமாக இருமாப்புடன் இருந்தான். அர்ஜுனனின் அகந்தையை அடக்க கிருஷ்ணர் உறுதி கொண்டார். சிறந்த வில்வித்தைக்காரனாக தன்னை கருதி கொண்ட அர்ஜுனன் அதன் காரணமாக இருமாப்புடன் இருந்தான். யமுனை நதியின் ஓடும் தண்ணீரில் தன்னால் ஒரு அம்பு பாலத்தையே கூட அமைக்க முடியும் என்று பெருமையாக சொன்னான். கிருஷ்ணர் அவன் மனதில் தற்பெருமை தலை தூக்குவதை கண்டு கொண்டார். அவனிடம், அர்ஜுனா, உனக்குள்ளாகவே ஏதேதோ பேசிக்கொண்டே சிரிக்கிறாய் போல் தெரிகிறது என்று கிருஷ்ணர் கேட்டார். அதற்கு அர்ஜுனன், நான் சிரித்தது உண்மைதான். ராமன் இலங்கைக்கு போகும்போது கடல் மீது பாலம் கட்ட குரங்கு கூட்டத்தை அமர்த்தி கொண்டார். நான் மட்டும் அங்கு இருந்திருந்தால் அம்புகளாலேயே கண் சிமிட்டும் நேரத்தில் ஒரு பாலம் அமைத்திருப்பேன். இதை நினைத்து தான் சிரித்தேன் என்று பெருமையோடு சொன்னான். அர்ஜுனனின் அகந்தையை அடக்க கிருஷ்ணர் உறுதி கொண்டார். அர்ஜுனா, இந்த யமுனை நதியில் உன் அம்புகளால் ஒரு பாலத்தை உருவாக்கு. ராமாயண காலத்தில் இருந்த ஒரே ஒரு குரங்கு இப்போதும் இந்த பூமியில் இருக்கிறது. அது அந்த பாலத்தின் வலிமையை சோதிக்கட்டும். உன் பாலம் பலமானது என அது சொன்னால் உன் கருத்தை ஏற்றுக்கொள்கிறேன் என்றார் கிருஷ்ணர். அர்ஜுனன் மிகுந்த ஆர்வத்துடன் யமுனையின் மீது அம்புகளை பாய்ச்சினான். மிக சிறப்பான பாலம் ஒன்று அமைந்தது. கிருஷ்ணர் மகிழ்ச்சி அடைந்தவராய், ஹே ஹனுமான், வா என அழைத்தார். அப்போது ஒரு குரங்கு வந்து கிருஷ்ணரை வணங்கியது. கிருஷ்ணர் அந்த குரங்கை அம்பு பாலத்தின் மீது நடக்க சொன்னார். குரங்கின் கால் பட்டதுதான் தாமதம். அடுத்த காலை உயர்த்தும் முன்னரே பெரும் சப்தத்துடன் முழு பாலமும் நொறுங்கி விழுந்தது. அர்ஜுனனை பார்த்து கிருஷ்ணர் சிரித்தார். அர்ஜுனன் அவமானத்தால் குன்றிப்போய் வில்லையும் அம்பையும் வீசி எறிந்துவிட்டு கிருஷ்ணரது திருவடிகளில் விழுந்தான். கிருஷ்ணர் அவனுக்கு அறிவுரை வழங்கினார். அர்ஜுனா, வலிமை மிக்க இந்த குரங்களை தாங்கும் வகையில் ராமரால் கூட அம்புகளால் பாலம் அமைக்க முடியவில்லை. அவராலேயே முடியாது என்ற நிலை இருக்க உன்னால் பாலம் அமைக்க இயலாமல் போனதற்கு நீ அவமானப்பட்டதாக கருத முடியாது. ஆனால் எப்போதும் ஒரு பாடத்தை நினைவில் வைத்துக்கொள். தற்பெருமையையும் அகந்தையையும் உன் மனதை எப்போதும் நெருங்க விடாதே. ஒரு வீரனுக்கு தவறாது வீழ்ச்சியை தரக்கூடிய மிக மோசமான எதிரிகள் இவை என்றார். கிருஷ்ணரது அறிவுரையை அர்ஜுனன் ஏற்றுக்கொண்டான். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஆன்மீக தகவலுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.